சைவத்தில் ஒரு பெரிய ஒரு கொடை எது தெரியுமா? சுந்தரர் சொல்லுகிறார், பிழையே உன்னை சொன்னாலும் அதுவே பொருளா கொள்வோனே. ஐயா, நான் கிராமத்தில் இருந்து வந்திருக்கேன், ஏழை விவசாயி, கீரை வியாபாரம் பண்ணுறேன், நான் சாதாரண மண் வேலை செய்கிறேன், எனக்கெல்லாம் தேவார திருவாசகம்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, எனக்கு ஆனா அவனாவை கூட தெரியாது, ஆனாலும் பாடணும்னு ஆசையாக இருக்குது. நான் திருவாசகத்தை பாடிக்கிட்டே வந்தேன், ரெண்டு மூணு இடத்துல பிழையாக பாடிவிட்டனே, சிவபெருமான் கோச்சுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லைப்பா, நிச்சயமாக கோச்சுக்க மாட்டார்ப்பா, வாத்தியார் மாதிரி நீ பிழையே செய்திருந்தாலும் அதற்கு ஒரு அரை மார்க்கு போட்டு உனக்கு அருள் செய்யக்கூடிய எளிவந்த தெய்வம் சிவபெருமானை தவிர தமிழ் வேதத்தை தவிர வேதம் எதுவும் கிடையாது. நமச்சிவாய வாழ்கங்கிறது பதிலாக நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லிவிட்டேன், தப்பா? இல்லை இல்லை, அதுக்கும் அருள் செய்வாராம். ஆனால் வேத மந்திரங்கள் அப்படி அல்ல. நீங்கள் அட்சரம் ஸ்ருதி அந்த துவனி நீங்கள் தவறாக சொல்லிவிட்டீர்கள் ஆனால் அது பிழையாக மாறிவிடும். ஆனால் தமிழ் வேதம் அப்படி அல்ல. நீங்கள் பிழையாக பாடினாலும், சொல் தெரிந்து பாடினாலும், பொருள் தெரிந்து பாடினாலும் நிச்சயமான அருளை தரக்கூடிய ஒரே வேதம், ஒரே மறை தமிழ் மறையாகிய திருமுறைகள், பன்னிரு திருமுறைகள், பன்னிரு திருமுறைகள். அதனால தான் குருஞான சம்பந்தர் சொன்னார், ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவபூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய் சிச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கின்னவாய் திருமுறைகளோ தாய் திருமுறைகள் ஓதாய் திருமுறைகளே தாய். நமக்கு திருமுறைகள் தான் தாயாக இருந்து அந்த ஞானப்பாலை ஊட்டுகிற உண்மையான நெறி திருமுறைகள். அந்த திருமுறைகளில் பாமரர்களும் ஓதக்கூடிய எளிமையான ஒரு நூல் திருவாசகம். அதைத்தான் ஞானியார் சுவாமிகள் தம்முடைய மார்பலை கட்டிக்கொண்டார். வள்ளல் பெருமான் தம்முடைய உச்சி குடுமையில் கட்டிக்கொண்டார். அதை விட ஒரு படிக்கு மேலே போனார் வள்ளல் பெருமான். திருமணம் ஆனது. முத முதல்ல திருவாசகம் முற்றோதல் செய்தவர் யார் தெரியுமா? மாணிக்க வாசகர் தான் முற்றோதல் செய்தார். கேட்டவர் யார் தெரியுமா? சிவபெருமான். ஒருத்தர் தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. ஆயிரம் பேர் வரல. மாணிக்க வாசகர் முற்றோதல் பண்ணணும்னா எப்படியும் இந்த தமிழ்நாடே திரண்டு வந்திருக்கணுமே, வரல. இல்லைப்பா, உன் வாசகத்தை கேட்பதற்கு நான் ஒருத்தனே போதும்னு சொல்லி சிதம்பரத்தில் இருக்கிற வடக்கு வாசல்ல இருண்ட அறையில் விளக்கு ஒலியில சரியா ஓர் இரவு, நான் சொல்லுகிற ஓரிரவு வேற, நீங்கள் நினைக்கிற ஓரிரவு வேற. இந்த ஓர் இரவு சரியா பத்து மணிக்கு உள்ளே நுழைந்தார் அம்பலவான பெருமான். கையில் நிறைய ஓலைச்சுவடி கட்டுகளோடு எழுத்தாணியோடு எடுத்து கொண்டு வந்தார்.
மணிவாசக பெருமான் சிவத்தியானத்திலே அமர்ந்திருந்தார். மணிவாசக மணிவாசக வாதவூரரே எழுந்துருங்க எழுந்துருங்கனார். வாதவூர் பெருமான் பார்த்தார். அடிகேள், நீங்கள் யார்? நானா தில்லை அம்பலத்திலிருந்து வந்திருக்கிறேனப்பா, தில்லை வாழ அந்தனர். அப்படியா சுவாமி, எழுந்துருங்க. நீ நேற்றுக்கு வீதியில் போகும்போது என்னமோ பாடினிய, கீதமினிய குயிலேன்னு பாடின, ஏறார் பைங்கிளியேன்னு பாடின, ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்ததுப்பா, அதெல்லாம் திரும்ப சொல்லு, நான் கொஞ்சம் அப்படியே எழுதுகிறேனேன்னார். சுந்தரர் பெருமானை யானையில் இருந்து சுமப்பதற்காக இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, ஈசானன், பிரம்மன், விஷ்ணு ஆகிய தேவர்களை ஏவல் செய்த இறைவன் திருவாசகத்தை எழுதுவதற்கு வேற யாரையும் ஆள் அனுப்பவே இல்லை, தானே வந்தான். திருமுறையே சிவபெருமான் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூல் சொல்லுகிறது சிதம்பர தனிப்பாடல். அவன் நினைச்சிருந்தான்னா நிமித்த காரணம், அப்படி கையை காமிச்சான்னா அப்படியே எழுதிருக்க முடியுமே. எத்தனையோ அற்புதங்கள் செய்த அம்பலவாணன் ஏ யாருனால இதை செய்யணும்னு அவனே நினைச்சார். தன் கைப்படவே எழுத ஆரம்பித்தார். மணிவாசகர் சொன்னார், சுவாமி நான் ஏதோ வீதியில் புலம்புறவன், அதில் ஏதோ பிழை இருக்கும், அதை போய் எழுதுறேன்னு சொல்கிறீங்களே. இல்லை இல்லைப்பா, நீ சொல்லு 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 அப்படின்னார். அப்படியா சரி அப்படின்னு முத முத சொல்ல ஆரம்பித்தார். திருப்பெருந்துறையில் துவங்கிய அந்த யாத்திரைகள்லாம் அவர் கண்முன் ஒடியாந்தது. இப்போ நம்ம இன்னைக்கு சொந்தமாக ஒரு பாட்டை எழுதி பேப்பரில் எழுதி வச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் பார்க்காம சொல்லுங்கன்னா சொல்ல தெரியாது, பேப்பர் எடுத்து வந்து பாடுறாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் மணிவாசகர் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு இடத்துல பாடிய பதிகங்களை கொஞ்சம் கூட மறதி இல்லாமல் ஞான முதிர்வினுடைய அடிப்படை தன்மையிலே அப்படியே சொல்ல ஆரம்பித்தார். சுவாமி எழுதலாமான்னார். இதே மாதிரி லட்சம் ஸ்லோகங்களை எழுதினார். வியாசர் சொல்ல கணபதி விநாயகர் எழுதினார். இங்க திரு பத்ரிநாத்தில். இப்போ சிதம்பரத்தில் வடக்கு வாசல்ல அந்த மண்டபத்தில் விளக்கு ஒளியில் அம்பலவாணன் ஓலையில் எழுத ஆரம்பித்தான். திருச்சிற்றம்பலம் என்று அவனே கையொப்பம் எழுதினான். மணிவாசகர் சொல்ல ஆரம்பித்தார், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. பலே பலே, ரொம்ப அருமையாக இருக்க. ஆ அப்புறம் அடுத்த வரி சொல்லுப்பா, சீக்கிரம் சீக்கிரம். இப்போ வீட்டில் சாப்பிட போகிற அந்த ஆண்கள்லாம் சுட சுட அப்படி தோசையை அந்த வீட்டில் அம்மா அப்படி அடுத்து கொண்டு வா அடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறது போல் அம்பலவாண பெருமாளுக்கு ரொம்ப ஆசை, அடுத்த வரியை சொல்லு அடுத்த வரியை சொல்லு. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இப்படி எழுதிக்கிட்டே வந்தார். இப்படி ஒவ்வொரு பதிகத்தையும் எழுதி கொண்டே வந்தார். எழுத எழுத அவரை பாராட்டி கொண்டே வந்தார். இப்படி ஒவ்வொரு பதிகத்தையும் எழுதி முடிக்கும்போது புலர்ந்தது. அந்த வரலாறு தெரியும். அன்றைய நாள் ஆவணி மாதம் மக நட்சத்திரம், மணிவாசக பெருமானை ஆட்கொள்ளக்கூடிய புண்ணிய திருநாள். மணிவாசகருக்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவு பெற்ற புண்ணிய திருநாள் முடிஞ்சது. முதல் முற்றோதல் அங்கே சிறப்பாக முடிஞ்சது. வேறு யாரும் கிடையாது, ஒளிபெருக்கி கிடையாது, வாத்தியம் இல்லை. மாறாக கையொப்பம் இட்டு அதை காப்பி பண்ணிட்டு வச்சிட்டார். ரெண்டாவது முற்றோதல் வள்ளல் பெருமான் நடத்தினார். கல்யாணம் வேண்டான்னு சொன்னவருக்கு வலுக்கட்டாயமாக கல்யாணம் நடந்தது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா வெள்ளி சொம்புல பாலை சுமந்து கொண்டு தம்முடைய பள்ளியறைக்கு சென்றார்கள். வள்ளல் பெருமான் பட்டு துணியோட கட்டல்ல அமர்ந்திருந்தார். நெற்றி நிறைய திருநீர், உள்ளத்தில் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தார். அந்த அம்மையார் வந்தாங்க. சுவாமி, நம்முடைய வாழ்க்கையை இனிதாக துவங்கலாமா? சரி, துவங்கிறதுக்கு முன்னால் அந்த பீரோவில் இருக்கிற ஓலைச்சுவடியை எடுத்துக்கிட்டு வான்னார். ரெண்டு சுவடி இருந்தது, ஒரு ரெண்டுமே திருவாசகம். அதை ரெண்டையும் கொண்டு வந்து, இது என்ன சாமி தெரியலையே, இது என்ன அப்படின்னு. இல்லை இல்லை, இதை கொண்டு வா, இந்தா உனக்கு ஒன்று எனக்கு ஒரு சுவடி என்று இவர் கட்டல் மேலே உட்கார்ந்து கொண்டார். அந்த அம்மையார் கீழே அமர்ந்து கொண்டார்கள். இப்போ துவங்குறாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும். என்ன சாமி? ம் பாடு அப்படின்னு ரெண்டு பேரும் முற்றுவது நடக்குது. இது மாதிரி விடிஞ்சு போச்சு. விடிஞ்சு போனோடனே அவர் நேராக மாடியிலிருந்து கீழே இறங்கி அக்காட்ட போய் காலில் விழுந்தார். நான் வந்த பணி முடிந்து விட்டது என்று சொல்லி வெள்ளை ஆடையை எடுத்து தன் தலையிலே மூடிக்கொண்டு துறவியாக மாறினார். ராமலிங்க அடிகளார் வள்ளல் பெருமானாக மாற்றிய இடம், வள்ளல் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்த இடம் திருவாசகம் முற்றோதல். இப்படி திருவாசகத்தை கொண்டு போய் சேர்த்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் படிக்காத பாமரனும் மீன் வியாபாரம் செய்கிறவர்கள், கூலி தொழிலாளிகள் எல்லாருடைய வாக்கிலையும் போய் திருவாசகம் பரவுது, போய் சேர்ந்ததுன்னு சொன்னால் அது ரெண்டு பேரை சாரும். ஒருவர் கழுக்குன்றத்து ஐயா அவர்கள், மற்றொன்று வாதவூர் அடிகளார் அவர்கள்.
இதை யாரும் மறுக்கவே முடியாது. அதனால் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த ராகத்தில் வேணாலும் பாடுங்க, அன்போடு பாடுங்க, அவ்வளோதான். இதுதான் சிவபெருமான் சொல்லுகிற ஒரே விதி. இதை மோகனத்தில் தான் பாடணும்னு விதி இருக்குது. தெரியாதவன் என்ன பண்ண முடியும்? வாயை முடிக்கவே முடியும்? இல்லை இல்லை, அதெல்லாம் முடியாது, மோகனத்தில் தான் பாடணும், இந்த ஜென்மத்தில் பாட முடியாது. அப்போ என்ன பண்ணுறது? நான் எப்படி உய்வடைவது? எப்படியாவது உய்வடை. அதனால் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாக நெறி அளிக்கும் வாதவூரென் கோன் திருவாசகம் என்னும் தேன் திருவாசகம் திருவாசகம் என்னும் தே. ஐம்பத்தி ஓரு இடத்துல தேன் தேன்னு சொல்லுகிறார் மணிவாசகர் பாடிய பதிகம் ஐம்பத்தி ஒன்று. இந்த ஐம்பத்தி ஒன்றுமே தேன். அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ என்று இடைமருது ஈசரை பாடிய அடிகள் பெருமான் தேனை பாடியவரும் தேனாகத்தானே இருக்க முடியும். மணிவாசகரே தேன். அந்த தேனை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் வைத்துவிட்டால் உங்கள் வாழ்வு இன்பமாக மலரும், துன்பம் வாராது. என்னாலும் இன்பமே, துன்பம் ஒரு நாளும் வாராது. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள். இன்னைக்கு என்ன பாட்டுன்னு அன்பர்களுக்கு தெரியும். ரொம்ப அற்புதமான பாட்டு. மணிவாசகர் நிறைய பேர் சொல்கிறாங்க பெண்களை எல்லாம் எழுப்பிக்கிட்டே வந்தாருன்னு. இல்லை இல்லை, பெண்களை அவர் எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்பது சக்திகளை எழுப்பினார். கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூதமணி, காளி, வாமை, சேட்டை என்கிற எட்டு சக்திகளையும் எழுப்பி மனோன்மணியாகிய அம்பிகையை எழுப்புகின்ற நாள் இந்த ஒன்பதாவது நாள்.
இந்த ஒன்பதாவது பாட்டு பாருங்க, ரொம்ப அற்புதமான பாட்டு. நன்ன நன்ன ததன முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம் பொருளேயே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோ அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இல்லோம் ஏலோர் என்ன குறையும் குறையும் இல்லோம் ஏலோர் எம்பாவாய். ஆய் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். சிவபெருமானுடைய அடியவர்களுக்கு நாங்கள் மாலை சூட்ட வேண்டும், எங்களுடைய கணவன் சிவனடியாராக வர வேண்டும் என்று கேட்டவர்கள் தமிழர் சமுதாயத்திற்கு விடிவெள்ளியாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய அடியார்கள். அதைத்தான் திரும்ப சொல்கிறார். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்குமே அச்சத்தால் பெருமானுக்கே விண்ணப்பம் வச்சாங்க. எங்கள் பெருமான் உனக்கொண்டு உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, என் கை உனக்கல்லாது எப்பனையும் செய்யற்க, கங்குள் பகல் என் கண் மற்றொன்றும் காணிற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல், எங்கு எழில் எஞ்ஞாயிறு எமக்கு எல்லோரெம்பாவாய். இந்த சூரியன் கிழக்க வந்தா என்ன, மேற்க வந்தால் என்ன, எது நடந்தால் என்ன, எங்களுக்கு சிவபெருமான் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்கிற அந்த துணிச்சல், அந்த வீரம் திருவாம் திருவெம்பாவை தந்து கொண்டே இருக்கிறது. ஆதியும் மந்தமும் எல்லாரும் பேரும் சோதியையாம் பாட கெட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவலருதியோ மாதே வளருதியோ வன்சவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் பட்டிய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலும் மே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலியின் மேய நின்றும் கூரண்டிங்கன் ஏதேனுமாகல் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசெலோ எம்பாவா. நன்னல் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிராப்பகல் நாம் பேசும் போதிப்போது போதாரமலிக்கேயே நேசம் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சிச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் மீதோ விண்ணோர்கள் எத்துதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். ஆய். மணிவாசகர் இந்த இடத்துல மிகப்பெரிய குறிப்பை சொல்லுகிறார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. தங்க ஏட்ல பொறிக்க வேண்டிய வரி இந்த வரி. சித்தம் அழகியார் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். சித்தம் அழகியார் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. உனக்கு நல்ல புத்தி இருந்ததுன்னு சொன்னா சிவனை பாடிவிடு, சிவனை பாடிவிடு. அப்பதான் உன் முகத்துக்கு அழகு வரும். முகத்துக்கு அழகு வரணும்னா இந்த பெண்கள்லாம் போடுறாங்களே அதெல்லாம் போடக்கூடாது. நல்ல திருவாசகத்தை நல்லா பாடிடணும். பாடி ஆலவாயான் திருநீரை பூசுங்க. நீங்கள் தான் இந்த வேர்ல்டு மிஸ்ஸு. இந்த பட்டம் தராங்களே உலக அழகின்னு, பிரபஞ்ச அழகி. அதனால் திருவாசகம் உங்கள் முகத்துக்கு அழகு தரும். ஐயா என்னால் பாட முடியாதுங்களே, நல்லா கேட்கலாமே, திருவாசகத்தையும் தேவாரத்தையும் கேட்கலாமே. சைவத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் அடியாருக்கு உபச்சாரம் செய்கிற ஒரே சமயம் சைவ சமயம். நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே ஐயா என்ன ஜாதி, என்ன கோத்திரம், என்ன குலம், என்ன சூத்திரம்லாம் கேட்கறது கிடையாது. திருநீர் பூசிருக்கிறியா, ருத்ராட்சம் போட்டிருக்கிறியா, நேராக என் படுக்கையறைக்கே வந்து உட்காந்து அவருக்கு பாத பூஜை பண்ணி, சொந்தக்காரனுக்கு கூட இடம் கிடையாது, சிவனடியாருக்கு இடம் தரக்கூடிய ஒரே சமயம் சைவ சமயம் ஐயா. இந்த படை, இந்த சிவனடியார் படைதான் நம்முடைய வருங்காலத்துக்கு சேர்த்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து. அதனால் சைவ உலகம் நம்முடைய இவர்களை போன்ற புண்ணிய ஆத்மாக்களை, இவர்களை போன்ற அடிகளார் பெருமக்களை தயவு செய்து நீங்கள் கைவிட்டு விடக்கூடாது.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.